அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இது வந்து ஒரு அருமையான துவா. இந்த துவா வந்து நம்ம ஓதுறது வந்து ரொம்ப நன்மை. எல்லா நாட்கள்லையும் திங்கள் இரவு, வெள்ளிக்கிழமை இரவு, இந்த புனித ரமலான் மாதத்தில் ஒற்றைப்படை இரவுகளில் ஓதுறது வந்து நம்மளுக்கு ரொம்ப நன்மையை தரும். இது வந்து 20 வருடங்களுக்கு முன்னாடி இந்த ஒரு புத்தகம் என் கையில் கிடச்சிது. இதை வந்து நான் 20 வருஷமாக ஓதி வர்றேன். இதை உங்களுக்காக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா ரசூலிக்க சையதினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சையதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. யா அல்லாஹ், கிருபையாளனே, உன்னுடைய அருளால், உன்னுடைய கிருபையால், உன்னுடைய கருணையால், உன்னுடைய தயாள குணத்தால், உன்னுடைய அருட்பெரும் கொடையால் எங்கள் நாயகம் உனது ஹபீப் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் நீ எங்களுக்கு அருளிய புனித திருமறையான புனித திருக்குரானின் பொருட்டால் நாங்கள் உன்னிடம் மன்றாடி வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். யா அல்லாஹ், எங்களுடைய துவாக்களை கபூல் செய்து ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் எங்கள் ஆயுள் நாள் தொடங்கி இதுவரை தொழுத தொழுகைகளிலும், ஓதிய ஓதல்களிலும், செய்த திக்கிரிலும், செய்த அமல்களிலும், நோற்ற நோன்புகளிலும், செய்த உம்ராக்களிலும், செய்த ஹஜ்ஜிலும், செய்த தர்ம காரியங்களிலும் ஏதேனும் குற்றம் குறை இருந்தால் அவற்றை எல்லாம் உன்னுடைய கிருபையை கொண்டு மன்னித்து அனைத்து அமல்களையும் முழுமையாக ஏற்று அதற்குரிய பலன்களும் பாக்கியமும் எங்களுக்கு முழுமையாக கிடைக்க அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இனிமேல் நாங்கள் செய்கின்ற அனைத்து அமல்களையும் சரிவர செய்பவர்களாகவும் குற்றம் குறையின்றி செய்பவர்களாகவும் உனக்கு பொருத்தமான வகையிலே செய்பவர்களாகவும் ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சிறிதும் பெரிதுமாய் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து பாவ மன்னிப்பளித்து விமோசனம் கிடைக்க அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய கபுரறை பெருட்சியை நீக்கி அவர்களை நரகத்திலிருந்து பாதுகாத்து சொர்க்கவாதிகளாக ஆக்கி அருள் புரிவதோடு அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை நசீபாக்கி தந்து அருள் புரிவாயாக. யா நாங்களும் எங்களுடைய வாழ்க்கை துணைகளும் மனைவி, கணவன், மக்கள் அனைவருடைய உடன்பிறப்புகள், குடும்பத்தினர்கள் அனைவர்களும், உற்றார் உறவினர் மற்றும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் அனைவர்களும் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சிறிதும் பெரிதுமாய் சொல்லாலும் செயலாலும் கல்ஃபாலும் நாவாலும் எண்ணங்களாலும் மற்றும் அனைத்து வகையிலும் செய்த பாவங்களையெல்லாம் மன்னித்து பாவ மன்னிப்பளித்து விமோசனம் கிடைக்க அருள் புரிவதோடு நரகத்திலிருந்து பாதுகாத்து சொர்க்கவாதிகளாக ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு கசடியில்லாத கல்ஃபையும் கஷ்டமில்லாத வாழ்க்கையையும் நசீபாக்கி தந்து காத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய கல்ஃபுகளிலே நீ குடியேறி எங்களுடைய கல்புகளை உன்னுடைய அர்ஷாக ஆக்கி அருள் புரிவாயாக.
யா அல்லாஹ், எங்களுடைய சக்ராத்து ஹாலிலே லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற உன்னுடைய திருக்கலிமாவை கல்பாலும் நாவாலும் மெய்யாலும் உச்சரிக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், சைத்தானை எங்களை விட்டு முழுமையாக தூரமாக்கி சைத்தானிடமிருந்து எங்களை முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், உனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்பவர்களாகவும் உனக்கு பொருத்தமான வகையிலே குறித்த நேரத்திலே செய்பவர்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவதோடு உனக்கு பிடித்தமான நல்ல அடியார்களாக எங்களை தேர்ந்தெடுத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், சக்கராத்து வேதனைகளிலிருந்தும் கபரறை வேதனைகளிலிருந்தும் மகசருடைய கேள்வி கணக்கிலிருந்தும் நரக நெருப்பிலிருந்தும் எங்களை பாதுகாத்து எங்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை நசீபாக்கி தந்து காத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு உனது ஹபீப் எங்கள் நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையில் அவர்களுடைய அருமை சஹாபாக்களுடன் நாங்களும் எங்களுடைய தாயாரும் தகப்பனாரும் வாழ்க்கை துணைகளும் மக்களும் எங்களுடைய உடன்பிறப்புகள் குடும்பத்தினர்கள் அனைவர்களும் மற்றும் உலக முஃமின்கள் முஸ்லிம் அனைவர்களும் அமர்ந்திருக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்பொழுதும் தரிசித்து கொண்டிருக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாகவும் அவர்கள் மூலம் உன்னை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாகவும் அதற்கு எங்களை தகுதியுடையவர்களாகவும் ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நீ எங்களுக்கு எத்தனையோ நிஹ்மத்துக்களை வாரி வழங்கியிருக்கின்றாய். யா அல்லாஹ், இதுவரை எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் எவ்வித குறையுமின்றி பூர்த்தி செய்திருக்கிறாய். யா அல்லாஹ், உன்னுடைய கிருபையை கொண்டு எங்களுக்கு உன்னுடைய காபத்துல்லாவை தரிசிக்கும் பாக்கியத்தை தந்து ஹஜ் செய்யும் பாக்கியத்தையும் தந்திருக்கிறாய். யா அல்லாஹ், அனைத்துக்கும் நாங்கள் உனக்கு நன்றி செலுத்துகின்றோம். யா அல்லாஹ், எங்களுடைய நன்றிகளை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அஷ்ஷுக்ருல்லாஹ். யா அல்லாஹ், எங்களில் யார் யாருக்கெல்லாம் இதுவரை ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்காமல் இருக்கிறார்களோ அனைவருக்கும் எங்கள் குடும்பத்தினர்கள் அனைவருக்கும் விரைவிலே உன்னால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்க அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் நாயகம் உனது ஹபீப் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடமிருந்து எவற்றையெல்லாம் கேட்டு பெற்றார்களோ அனைத்தையும் எங்களுக்கு நசீபாக்கி தந்து காத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் நாயகம் உனது ஹபீப் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடமிருந்து எவற்றிலிருந்தெல்லாம் பாதுகாப்பு தேடினார்களோ அவற்றிலிருந்து எங்களையும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் நாயகம் உனது ஹபீப் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாகவும் ரவுலா ஷரீஃபிலும் மென்மேலும் தரிசிக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய நேசத்தை பெறுவதற்காக நாங்கள் பின்பற்ற வேண்டியவைகள் ஏதேனும் எங்களுக்கு தெரியாமல் இருந்தால் உன்னுடைய கிருபையை கொண்டு அவற்றை எங்களுக்கு அறிவித்து தருவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய கோபத்தை பெறக்கூடிய காரியங்கள் ஏதேனும் எங்களுடைய நடைமுறை பழக்க வழக்கங்களில் இருந்தால் உன்னுடைய கிருபையை கொண்டு அவற்றை எங்களை விட்டு நீக்கி அவற்றை எங்களுக்கு மறக்கடிக்க செய்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய சந்ததியர்களுக்கும் வம்சா வழியினருக்கும் உன்னால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்க அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய சந்ததியர்களையும் வம்சா வழியினரையும் இந்த உலகம் உள்ள அளவும் தழைத்து வாழ அருள் புரிவதோடு அவர்கள் உனக்கு பொருத்தமான நல்ல அடியார்களாகவும் வாழ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கும் எங்களுடைய வாழ்க்கை துணைகளுக்கும் மக்கள்மார்கள், எங்களுடைய உடன்பிறப்புகள், குடும்பத்தினர்கள், உற்றார் உறவினர்கள் மற்றும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் அனைவர்களுக்கும் நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய நீடித்த ஆயுளையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் தந்து செய்வினை, வஞ்சனை, நோய், பேய், சைத்தான் கோளாறுகள் அனைத்திலிருந்தும் பாதுகாத்து நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய ஹலாலான இரண பரக்கத்தையும் செல்வத்தையும் ரிஸ்கையும் ஈந்துவக்கும் இனிய தன்மையையும் அபரிதமாக விஸ்தரணமாக்கி தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உன்னுடைய திக்ரிலேயே நீ எங்களுக்கு வாரி வழங்கியிருக்கின்ற நிஹ்மத்துக்களுக்கு ஷுக்குர் செய்வதிலும் கழித்திட அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய ஹலாலான இரண பரக்கத்தையும் செல்வத்தையும் ரிஸ்கையும் தந்து சொந்தத்தில் தொழில்துறைகள் வைத்திருப்பவர்களுக்கு தொழில்துறைகளில் விஸ்தீரணத்தையும் செல்வ செழிப்பையும் பரக்கத்தையும் தந்து தொழில்துறைகள் பல்கி பெருகிட அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், மனிதர்களில் கொடியவர்களாலும் பொறாமைக்காரர்களாலும் தீய சக்திகளினாலும் வில்லி வஞ்சனை சூது வாது செய்வினை செய்வோர்களாலும் நப்சினுடைய சதிகளினாலும் எதிர்பாராத விளைவுகளாலும் கண்ணேர்களினாலும் மற்ற இயற்கையின் சீற்றங்களாலும் மற்றும் நீர், நெருப்பு, காற்று, வாகன போக்குவரத்து இவைகளாலும் எவ்வித தீங்குகளும் துயரங்களும் கஷ்டங்களும் விபத்துக்களும் ஏற்படாமல் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மக்கள் அனைவர்களுக்கும் நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய நீடித்த ஆயுளையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் தந்து அவர்கள் நல்ல படித்து நல்ல அறிவுள்ள பிள்ளைகளாகவும் நன்கு ஓதி நல்ல இல்முள்ள பிள்ளைகளாகவும் எல்லா செல்வங்களையும் செழிப்புகளையும் பெற்று உனக்கு பிடித்தமுள்ள பிள்ளைகளாக உன்னுடைய பாதுகாவலில் வாழ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எந்த சூழ்நிலையிலும் எங்களுடைய பிள்ளைகள் உன்னுடைய கோபத்தையோ எங்களுடைய கோபத்தையோ பெற்றுவிடாமல் அவர்கள் பாதுகாத்து அருள் புரிவதோடு நாங்களும் உன்னுடைய கோபத்தையோ எங்களுடைய தாய் தந்தையர் கோபத்தையோ பெற்றுவிடாமல் பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இதுவரை எங்களுடைய தாய் தந்தையர் கோபத்தை பெற்றிருந்தால் உன்னுடைய கிருபையை கொண்டு அவற்றை எங்களை மன்னிக்க செய்து நீயும் எங்களை மன்னித்து இனிமேல் எந்தவித கோபத்தையும் பெற்றுவிடாமல் பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவர்கள் மத்தியிலும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் அனைவர்கள் மத்தியிலும் எங்கள் குடும்பங்களில் உள்ள தம்பதிகள் அனைவர்கள் மத்தியிலும் ஒற்றுமை எங்கள் குடும்பங்களில் உள்ள தம்பதிகள் அனைவர்களும் கணவன் மனைவிக்கு மத்தியிலும் எல்லா செல்வங்களையும் சிறப்புகளையும் பெற்று உனக்கு பொருத்தமான தம்பதிகளாக இல்லறத்திலே நல்லறம் பேணி வாழ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய அறிவையும் ஆற்றலையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் ஈமானையும் இல்மையும் இறை அச்சத்தையும் தக்குவாவையும் எல்லா நன்மைகளும் தீமைகளும் உன்னுடைய புறத்திலிருந்து தான் கிடைக்கின்றன என்ற பரிசுத்தமான நம்பிக்கையையும் விஸ்தரணமாக்கி தந்து காத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய நிம்மதியான வாழ்க்கையையும் சுபிட்சமான வாழ்க்கையையும் கண்ணியமான ஹலாலான வாழ்க்கையையும் சீரான வாழ்க்கையையும் சிறப்பான வாழ்க்கையையும் நசீபாக்கி தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் வசிக்கின்ற இல்லங்களிலும் புசிக்கின்ற உணவிலும் உடுக்கின்ற உடையிலும் எங்களுக்கு பரக்கத்தை தந்து காத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் இல்லங்களும் உள்ளங்களும் சிறக்க அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்களும் எங்களை சேர்ந்தவர்களும் பிறந்த ஊரிலும் பிறந்த நாட்டிலும் வசிக்கின்ற ஊரிலும் வசிக்கின்ற நாட்டிலும் சுபிட்சத்தையும் நிம்மதியையும் அமைதியையும் கண்ணியத்தையும் தந்து அருள் புரிவதோடு காவிர்களாலும் கொடியவர்களாலும் மற்றும் எதிர்பாராத விளைவுகளாலும் எவ்வித தீங்குகளும் துயரங்களும் கஷ்டங்களும் ஏற்படாமல் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்களும் எங்களை சேர்ந்தவர்களும் வசிக்கின்ற நாட்டிலும் மற்றும் உலகம் முழுவதும் ஆட்சியாளர்களால் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் அனைவர்களுக்கும் சுபிட்சத்தையும் நிம்மதியையும் கண்ணியத்தையும் தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இதுவரை எங்களுடைய அனைத்து தேவைகளையும் எவ்வித குறையுமின்றி பூர்த்தி செய்து வைத்தது போல் இனிமேல் ஏற்படுகின்ற தேவைகளையும் எவ்வித குறையுமில்லாமல் பூர்த்தி செய்து வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய தேவைகள் எதற்காகவும் மற்ற மானிடர்களிடத்திலோ அல்லது உன்னுடைய வேறு எந்த படைப்பினங்களிடத்திலோ போய் நாங்கள் கையேந்தி நின்று விடாமல் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக.
யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களில் யார் யாரெல்லாம் நோய் நொடிகளோடு கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுடைய நோய் நொடிகளை நீக்கி அனைவர்களுக்கும் நல்ல சுகத்தை தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களில் யார் யாரெல்லாம் எந்தெந்த தேவைகளோடு இருக்கிறார்களோ அவர்களுடைய தேவைகளை எல்லாம் எவ்வித குறையும் இல்லாமல் பூர்த்தி செய்து வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களில் இருக்கின்ற திருமணமாகாத ஆண் பெண் குமர்கள் அனைவர்களுக்கும் சீதேவித்தனமான முறையிலே விரைவில் திருமணம் நடைபெற அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களில் யார் யாரெல்லாம் வேலை வாய்ப்புகள் இல்லாமலும் வருமான குறைவுகளோடும் இருந்து கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு ஹலாலான வருமானத்தை பெருக்கி கஷ்டங்களை நீக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களில் யார் யாரெல்லாம் கடன் தொல்லைகளால் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுடைய கடன்களை நீக்கி எங்கள் அனைவரையும் கடன் தொல்லையிலிருந்து பாதுகாத்து அருள் புரிவதோடு எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் கடன்காரர்களாக மரணித்து விடாமல் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களில் யார் யாரெல்லாம் பிள்ளை செல்வங்கள் இல்லாமல் இருக்கிறார்களோ அனைவர்களுக்கும், எங்களில் யார் யாரெல்லாம் பிள்ளை செல்வங்களுக்காக துஆ செய்யும்படி சொன்னார்களோ அவர்களுக்கும் சீதேவித்தனமான பிள்ளை செல்வங்களை தந்து பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களில் யார் யாரெல்லாம் சொந்த இல்லங்கள் இல்லாமல் இருக்கிறார்களோ அனைவர்களுக்கும் சொந்த இல்லங்களை தந்து அருள் புரிவாய். யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் எங்களிடம் எந்த தேவைகளுக்காக துஆ செய்யும்படி சொன்னார்களோ அந்த தேவைகளை எல்லாம் அவர்களுக்கு பூர்த்தி செய்து வைப்பாயாக. யா அல்லாஹ், எந்த சூழ்நிலையிலும் குஃப்ரில் கொண்டு விட்டுவிடும் வறுமையோ மற்றவைகளோ எங்களை வந்து அண்டிவிடாமல் பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் பொய் பேசாமலும் புறம் பேசாமலும் கோல் சொல்லாமலும் மற்றவர்கள் மீது பொறாமை கொள்ளாமலும் மற்றவர்கள் கோபத்திற்கு ஆட்பட்டு விடாமலும் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் உனக்கு பிடித்தமான நல்ல அடியார்களாகவும் நல்லவர்களாகவும் உண்மையாளர்களாகவும் நேர்மையாளர்களாகவும் ஏழைகளுக்கு உதவக்கூடியவர்களாகவும் எத்தீம்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியவர்களாகவும் வாழ அருள் புரிவாயா. யா அல்லாஹ், நாங்கள் கேட்டவற்றிலும் கேட்காதவற்றிலும் எங்களுக்கு நீ நாடியிருக்கும் நன்மைகளை அதிக அதிகமாக்கி தந்து எங்களுடைய மறுமை வாழ்க்கையையும் ரஹ்மத்தானதாகவும் பரக்கத்தானதாகவும் சலாமத்தானதாகவும் அமைய அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கேட்டவற்றிலும் கேட்காதவற்றிலும் எங்களுக்கு ஏற்பட இருக்கின்ற தீங்குகள், துயரங்கள், கஷ்டங்கள், சிரமங்கள் அனைத்திலிருந்து பாதுகாத்து அதனின்றும் எங்களை காப்பாற்றி எங்களுடைய இம்மை வாழ்க்கையையும் மறுமை வாழ்க்கையையும் இன்பமானதாகவும் பரக்கத்தானதாகவும் சலாமத்தானதாகவும் அமைய அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சிறிதும் பெரிதுமாய் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து பாவ மன்னிப்பளித்து விமோசனம் கிடைக்க அருள் புரிவதோடு நரகத்திலிருந்து பாதுகாத்து சொர்க்கவாதிகளாகவும் ஆக்கி அருள் புரிவாயாக.
யா அல்லாஹ், எங்கள் நாயகம் உனது ஹபீப் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களின் வழிவந்தோர், தோழர்கள், உம்மத்தவர்களின் நல்ல அடியார்கள் மீதும், அவர்களின் பொருட்டால் எங்கள் மீதும் ஆசி சாந்தியும் சலாமும் பரக்கத்தும் அருள் செய்வாயாக. யா அல்லாஹ், அனைத்து புகழும் புகழ்ச்சியும் அனைத்து உலகையும் எங்களையும் படைத்து பரிபாலித்து எங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து வைத்து இலகுவாக இருக்கின்ற அல்லாஹ் உனக்கே உரித்தாகும். யா அல்லாஹ், ரப்பனா வலலம்னா அன்ஃபுஷனா வ இன்லம் தகிஃபிர்லனா வ தர்ஹம்னா வனக்கூனன் மின் ஹாசிரீன். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்துன் வபில் ஆஹிரத்தி ஹசனத்துன் வகீனா அதாபன்னார். ஸல்லல்லாஹு அலா கைரி கல்கிஹி சையதினா வ நபீனா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.